பிரதான அனுசரணை.
ஓரியன்ட் ஃபைனான்ஸ் ஆகிய நாம் ஜனசக்தி ஃபைனான்ஸாக மாற்றமடைகின்றோம்.
வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் அமைச்சர் மர்வின் சில்வாவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் குற்றப்பத்திரிகை தாக்கல். ஊழல் மோசடியை கண்காணிப்பதற்கு புதிய திட்டம். நிறைவுகான் வைத்திய அதிகாரி தொழிற்சங்கங்களின் பணி பகிஷ்கரிப்பு இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்கின்றது. கரையோர மார்க்க ரயில் சமிஞ்ஞை கட்டமைப்பு பாதுகாப்பான நிலையில் ரயில்வே பொது முகாமையாளர் தெரிவிப்பு. நாட்டில் பதிவாகும் டெங்கு நோயாளர்களில் 25% பாடசாலை செல்லும் சிறுவர்கள். பாடசாலைகளில் டெங்கு ஒழிப்பிற்கு விசேட திட்டம். மேலும் 4 லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வசும.
இனி விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வாக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தமது சட்டப்பூர்வ வருமானத்தை மீறி கோடிக்கணக்கான ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள், வாகனங்கள், வங்கிக் கணக்குகளை வைத்திருந்தமையினூடாக லஞ்ச ஊழல் சட்டத்தின் கீழ் அவர் தவறிழைத்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகே முன்னிலையில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதன் பின்னர் பிரதிவாதியை பிணையில் விடுவிக்குமாறு மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார். தலா 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளின் அடிப்படையில் அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கு ஜூலை மாதம் 11ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. இதேவேளை முன்னாள் அமைச்சர் சந்திராணி பண்டாரவுக்கு எதிராகவும் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை இன்று தாக்கல் செய்யப்பட்டது. கடந்த நல்லாட்சி அரசாங்க காலத்தில் சிறுவர் மற்றும் மகளிர் விவகாரம் உலர் வலய அபிவிருத்தி அமைச்சராக சந்திராணி பண்டார செயற்பட்ட போது இடம்பெற்ற சில சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. உரிய ஒழுங்கு விதிமுறைகளை பின்பற்றாமல் HM Chandrawansa என்பவரை உலர்வலய அபிவிருத்தி அமைச்சின் செயற்திட்ட பணிப்பாளராக நியமித்தமை மற்றும் தமக்கு நெருக்கமானவர்களை சட்டத்துக்கு புறம்பான வகையில் பல்வேறு பதவிகளுக்கு நியமிக்க அமைச்சின் அதிகாரங்களுக்கு அழுத்தம் விடுத்தமை ஊடாக மோசடி என்னும் குற்றத்தை இழைத்ததாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகை முன்னிலையில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இதனையடுத்து பிரதிவாதியை தலா 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் விடுவித்து நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
பிறந்து 2 நாட்களேயான சிசுவை 75,000 ரூபாவுக்கு விற்பனை செய்ய முயற்சித்த குற்றச்சாட்டில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட 46 வயதான தாய் ஒருவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்கவினால் 7 வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதித்து நேற்று தீர்ப்பளிக்கப்பட்டது. முறைப்பாட்டாளர் தரப்பினரான பிரதிவாதிக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக உத்தரவிட்ட நீதிபதி 3 பிள்ளைகளின் தாய்க்கான தண்டனையை அறிவித்தார். இதற்கமைய சிறை தண்டனைக்கு மேலதிகமாக 20,000 ரூபாய் அபராதத்தை செலுத்த வேண்டும் எனவும் அதனை செலுத்த தவறும் பட்சத்தில் 6 மாத சிறை தண்டனையை அனுபவிக்க நேரிடும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். பிரதிவாதியான பெண் அவரது கணவரினால் நடத்தி செல்லப்பட்ட சட்டவிரோத கருக்கலைப்பு மத்திய நிலையத்துக்கு வருகை தந்த பெண்ணொருவருக்கு கருக்கலைப்பை மேற்கொள்ளாமல் குழந்தையை பிரசவித்து விற்பனை செய்யுமாறு தூண்டியுள்ளார். குழந்தையை பெற்றெடுத்த பின்னர் பிரதிவாதியினால் தகராறு ஏற்படுத்தப்பட்ட சிறுவர் மற்றும் மகளிர் பணியக தலைமையகத்தின் பெண் போலீஸ் சார்ஜன் ஒருவரிடம் பிறந்த 2 நாட்களேயான சிசுவை 75,000 ரூபாவுக்கு விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சிசுவை பெற்றுக்கொண்டு பணத்தை வழங்க செல்ல முற்பட்ட சந்தர்ப்பத்தில் போலீசாரினால் பிரதிவாதி கைது செய்யப்பட்டுள்ளார். நீண்ட வழக்கு விசாரணையின் பின்னர் தண்டனை அறிவித்த நீதிபதி பிரதிவாதி 3 குழந்தைகளின் தாயாக இருந்து கொண்டு புரிந்த இந்த குற்றச்செயல் மனிதாபிமானத்தை அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கும் செயற்பாடு என தெரிவித்திருந்தார். பிரதிவாதியின் செயற்பாடானது மிகவும் வேதனைக்குரிய செயற்பாடு எனவும் இவ்வாறான குற்றங்களுக்கு சாதாரண தண்டனையை வழங்குவதற்கு எவ்வித இயலுமையும் இல்லை எனவும் நீதிபதி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அனைத்து குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரியானதும் சமனானதும் சமூக பாதுகாப்பு உரித்தாக வேண்டும் எனவும் நியாயத்தை வழங்கும் வகையிலான தண்டனையை பிரதிவாதிக்கு வழங்கப்பட வேண்டும் எனவும் நீதிபதி கூறியிருக்கிறார். இதற்கமைய பிரதிவாதிக்கு 7 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து நீதிபதி பிரதிவாதியின் கைவிரல் அடையாள அறிக்கையை பெற்றுக் கொள்ளுமாறும் உத்தரவிட்டுள்ளார். நிறைவுகான் வைத்திய சேவை தொழிற்சங்கத்தினர் ஆரம்பித்த பணி பகிஷ்கரிப்பு இரண்டாவது நாளாகவும் இன்றும் தொடர்கின்றது. தமது கோரிக்கைகளுக்கு சுகாதார அமைச்சினால் இதுவரை தீர்வு வழங்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்துள்ளதாக நிறைவுகான் வைத்திய தொழிற்சங்க ஒன்றியத்தின் செயலாளர் தெரிவித்துள்ளார். பதவி உயர்வுகளில் தாமதம், இணை சுகாதார விஞ்ஞானபீட பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்யாமை உள்ளிட்ட 5 பிரச்சினைகளை அடிப்படையாக கொண்டு இந்த பணி பகிஷ்கரிப்பு நேற்று காலை முதல் முன்னெடுக்கப்படுகின்றது. கொழும்பு தேசிய வைத்தியசாலை, மாத்தறை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மட்டக்களப்பு உள்ளிட்ட நாட்டின் பல வைத்தியசாலைகளில் முன்னெடுக்கப்படும் பணி பகிஷ்கரிப்பினால் நோயாளர்கள் இன்றும் சிரமங்களை எதிர்கொண்டனர்.
ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நான் குளிச்சு எடுப்போம் வந்தேன். ஆனால் குளிச்சு கொடுக்குறாங்கள இல்லையா?
நான் இந்த மருந்து எடுக்க வந்து நாங்கள் இங்கே மருந்து கொடுக்குறாங்க இல்லையா? நாங்கள் இவ்வளோ ராஜ்யம் வந்து இங்கே வந்து ஒரு வழியில் வந்து இங்கே வந்து இறங்கி வந்தால் மருந்து கொடுக்குறாங்க இல்லையா? வந்து மருந்து இல்லை. நாங்கள் என்ன திருப்பி போகணும், அங்கே போகணும்.
இன்றைக்கி மருந்து எடுக்க கிளினிக் வர சொன்னாங்க. இன்றைக்கி கிளினிக் வந்தோம். இங்கே வந்தோன்னு சொல்லிட்டாங்க இன்றைக்கி மருந்து கொடுக்குறதில்ல, திங்கக்கிழமை அப்படி. அங்கேருந்து வர்றதுக்கு பஸ்க்கே செலவழிச்சிக்கிட்டு வர்றோம். இங்கே வந்தோன்னா இப்போ திங்கக்கிழமை வேறு 200 ரூபா 300 ரூபா செலவழிச்சிக்கிட்டு தான் திரும்ப இங்கே வரணும்.
ஹாஸ்பிட்டலில் பிளட் செக் பண்ணுறதும் ஸ்ட்ரைக் அன்றைக்கு, கிளினிக் மருந்து கொடுக்குறதும் ஸ்ட்ரைக்கும். நாங்கள் வந்து வந்து திரும்பி போகிறோம்.
இந்த நிலையில் சேவைக்கு சமூகம் அளித்து கலந்துரையாடலுக்கு வருமாறு சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிசவினால் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்ட தரப்பினருக்கு நேற்று அழைப்பு விடுக்கப்பட்டது.
මේක තනිකරම ඒගොල්ලන්ගේ දේශපාලන අරමුණ වෙනුවෙන් කරන වැඩක්.
இது முற்றிலும் ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கு முன்னெடுக்கப்படும் ஒரு திட்டம். அவர்கள் எங்கள் சுகாதார கட்டமைப்பை சீர்குலைக்கும் நோக்கத்துடன் செயற்பட்டால் அத்தகைய பிரச்சினைகளை அவர்களுடன் கலந்துரையாட நாங்கள் தயாராக இல்லை. எந்த ஒரு பிரச்சனையும் பேச்சுவார்த்தை மூலம் நிவர்த்திக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே உங்கள் தொழிற்சங்க அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ய வேண்டாம். சுகாதார சேவையையும் மக்களையும் குறை மதிப்பீட்டிற்கு உட்படுத்தும் வகையில் செயற்பட வேண்டாம் என நான் உங்களிடம் கோரிக்கை விடுக்கின்றேன். இது ஒரு விளையாட்டான விடயமல்ல. 2 வாரங்கள் 24 மணி நேர பணி பகிஷ்கரிப்பிற்கும் 48 மணி நேர பணி பகிஷ்கரிப்புக்கும் அழைப்பு விடுத்துள்ளனர். இதனை ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே தயவு செய்து கடமைக்கு வாருங்கள். கடமைக்கு வந்த பின்னர் கலந்துரையாட நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
මේකට මුහුණ දෙන්න අපි ලෑස්ති. නිසා කරුණාකරලා වැඩට එන්න. වැඩට ආවට පස්සේ සාකච්ඡා කරන්න සූදානම්.
கரையோர மார்க்கத்தின் கொழும்பு கோட்டையிலிருந்து களுத்துறை வரையான ரயில் மார்க்கத்தில் காணப்படும் ரயில் சமிச்சை கட்டமைப்பு உரிய முறையில் இயங்குவதாக ரயில்வே பொது முகாமையாளர் தம்மிக ஜெயசுந்தரன் தெரிவித்துள்ளார். அவற்றை பரிசோதித்த ரயில்வே சமிச்சை அதிகாரிகள் சமிச்சை கட்டமைப்பு பாதுகாப்பாக இயங்குகின்றமை தொடர்பில் உறுதியளித்ததாக அவர் கூறினார்.
எவ்வாறாயினும் குறித்த பகுதியில் சமிஞ்ஞை கட்டமைப்பு உரிய முறையில் செயற்படுகின்றதா என்பது தொடர்பில் வார இறுதியில் விசேட பரிசோதனை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே பொது முகாமையாளர் குறிப்பிட்டார். மொரட்டுவை முகத்துவாரம் பகுதியில் நேற்று ரயில் தண்டவாளம் சேதமடைந்திருந்தமையினால் சாகரிகா ரயில் அப்பகுதியில் நிறுத்தப்பட்டதை அடுத்து கரையோர மார்க்கத்தின் சமிஞ்ஞை கட்டமைப்பு தொடர்பில் சர்ச்சை ஏற்பட்டது. சாகரிகா ரயில் நிறுத்தப்பட்ட நிலையில் குறித்த ரயில் மார்க்கமும் தற்காலிகமாக மூடப்பட்டது. எவ்வாறாயினும் குறித்த சந்தர்ப்பத்தில் அந்த மார்க்கத்தில் இருந்த சமிஞ்ஞை விளக்கு பச்சை நிறத்தில் ஒளிர்ந்து குறித்த ரயில் எவ்வித தடையுமின்றி முன்னோக்கி செல்ல முடியும் என காண்பித்துள்ளமையை அடுத்து பாணந்துறையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி மற்றொரு ரயில் பயணித்துள்ளது. இதன்போது குறித்த ரயில் சாரதி அவதானத்துடன் செயற்பட்டமையினால் இந்த ரயில் விபத்து தவிர்க்கப்பட்டது. இதனிடையே கரையோர மார்க்கத்தின் ரயில் சேவைகளில் இருந்து இன்று நண்பகல் 12 மணி முதல் விலகுவதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தை ரயில் சாரதிகள் கைவிட்டுள்ளனர். ரயில்வே பொது முகாமையாளருடன் நடைபெற்ற கலந்துரையாடலை அடுத்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக லொக்கோமோட்டிவ் ஆபரேட்டிங் பொறியியலாளர் சங்கத்தின் பிரதம செயலாளர் சந்தன வியந்துவ தெரிவித்தார்.
Shakti Lunchtime News.
பிரதான அனுசரணை.
ஓரியன்ட் ஃபைனான்ஸ் ஆகிய நாம் ஜனசக்தி ஃபைனான்ஸாக மாற்றமடைகின்றோம்.
இங்கே இங்கே பரிச நீளமா ரீலோட் ஒண்ணுன்னா என்ன ஸ்கேன் செய்யுங்க.
எனக்கு பொருந்தும் ரீலோட் பிளான் ஒன்றை இப்போது என்னாலேயே ஆக்டிவேட் செய்யலாம்.
இலங்கையில் முதல் தடவையாக டயலாக் அறிமுகப்படுத்தும் QR reload.
இப்பொழுது அருகிலுள்ள விற்பனையகத்தில் ஸ்கேன் செய்து ரீலோட் செய்யுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. இறக்குமதி செய்யப்படும் உப்பை அதிக விலைக்கு விற்பனை செய்வதற்கு அனுமதி வழங்கப்படாது என வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அமைச்சர் வசந்த சமரசிங்க பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார்.
මේ ආනයන ක්‍රියාවලියේදී මොකද
இந்த இறக்குமதியின் போது நாங்கள் கவனிக்க வேண்டும். தற்போது தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்துள்ளது. இந்தியாவில் உப்பு ஒரு கிலோவின் விலை எவ்வளவு? இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற போது 200 மடங்கால் அதிகரிக்கப்படுகின்றது.
කැමති නම් උත්තර දෙන්නේ ආයේ ආර්ථිකයේ කැරට් ගැන අහලා වැඩක් නැහැ නේ ඒකයි.
ලුණු ආනයනය
நாம் திறந்த சந்தை வாய்ப்பை பெற்றுக் கொடுத்துள்ளோம். இறக்குமதி செய்பவர்கள் உணவு கட்டுப்பாட்டு அதிகார சபையில் அனுமதி பெற வேண்டும். இலங்கை உப்பு இறக்குமதி செய்யப்படும் போதுள்ள சட்டத்தில் அந்த விடயம் இருக்கின்றது. தற்போது 2,68,000 மெட்ரிக் டன் இறக்குமதி செய்வதற்கு அனுமதி பெறப்பட்டுள்ளது. நாம் நினைக்கவில்லை அவ்வளவு கொண்டு வர வேண்டி வரும் என்று. இதுவரை 16,000 மெட்ரிக் டன் உப்பு நாட்டுக்கு வந்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் ஒவ்வொரு கிலோ உப்பிலும் அயடின், நன் அயடின் ஒரு கிலோ உப்பின் அதிகபட்ச விலை 84-85 ரூபாவாகும். ஆக குறைந்த விலை 60 ரூபாவுக்கும் 70 ரூபாவுக்கும் நடுத்தர விலைக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. ஆனால் சந்தையில் 120 ரூபாவிலிருந்து 280 ரூபா வரை விற்பனை செய்ய முயற்சிக்கப்படுகிறது. இது தவறான விடயம். தட்டுப்பாடு உள்ள காலத்தில் அதிக லாபத்தை எதிர்பார்க்க வேண்டாம் என இறக்குமதியாளர்களுக்கு நாம் அறிவித்திருக்கின்றோம். இதன் மூலம் நுகர்வோருக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்படுமாயின் அதனை தடுப்பதற்கான நடவடிக்கையை எடுப்போம்.
ඒක නවත්තන්න අවශ්‍ය කරන පියවර ගන්නවා.
லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் கடந்த 5 வருட செயற்பாடுகள் தொடர்பில் பொதுமக்களுக்கு தெளிவூட்டும் நிகழ்வொன்று நேற்று நடைபெற்றது.
අපි ලෝකයේ දූෂණය සම්බන්ධයෙන් ඉතාම අඩු ලකුණු අරගෙන අපි ඉන්නේ ලෝකේ රටවල් අතර 121 තැන.
சர்வதேச ரீதியாக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ள நாடுகளின் பட்டியலில் 121வது இடத்தில் நாம் காணப்படுகின்றோம்.
අල්ලස් හෝ දූෂණ විමර්ශන කොමිසන් සභාව එය 100%ක්ම ස්වාධීන, කවුරු හරි කියනවා නම් ඒක රජයේ එකක් කියලා ඒගොල්ලන්ට හොඳටම වැරදි.
எம்மிடம் திட்டங்கள் மட்டும்தான் இருக்கின்றன. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவானது அரசாங்கத்தின் கீழ் இல்லை. எமக்கு எந்த ஒரு அமைச்சினாலும் நிதி ஒதுக்கப்படுவதும் இல்லை. மத்திய அதிகார சபையாக இணையத்தினூடாக சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை சமர்ப்பிப்பதற்கான செயற்றிட்டம் ஒன்றை நாம் தற்போது உருவாக்கி வருகின்றோம்.
ඇත්ත වශයෙන්ම මේ පනත යටතේ තියෙනවා සෙන්ට්‍රල් ඔතොරිටි එකක් විදියට අපි හදන්න ඕනේ ඉලෙක්ට්‍රොනික සිස්ටම් එකක්.
லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு இதற்கு முன்னர் குறைந்த அளவிலான அதிகாரமே காணப்பட்டது.
ඒ කියන්නේ ඩෙක්ලරේෂන්ස් ඉදිරිපත් කරන්න.
ஆனால் ஊழல் ஒழிப்பு சட்டத்தின் மூலம் அந்த அதிகாரம் அதிகரித்துள்ளது.
මේක අපි දැනට සකස් කරමින් ඉන්නවා.
இந்த விடயத்தில் நாம் அரசாங்கத்துக்கு ஆலோசனைகளையும் வழங்குகின்றோம்.
ආසියානු සමාජ බැංකුවේ ආධාරත් සහිතව ලබන අවුරුද්ද වෙනකොට ඔබ වත්කම් බැරකම් ප්‍රකාශ ඉදිරිපත් කරන පුද්ගලයන් ඒ ඉදිරිපත් කළ යුතු වන්නේ සිස්ටම් එක හරහා.
இது ஒரு புலனாய்வு நிறுவனம் மாத்திரமல்ல, நாம் திருடர்கள் பின்னால் ஓடுகின்றோம். இதற்கு இங்கு வந்த பின்னர் தான் இலங்கையில் ஊழல் எந்த மட்டத்தில் உள்ளது என்பதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது.
අප්‍රේල් මාසයේ 9 වෙනිදා ගරු ජනාධිපතිතුමාගේ ප්‍රධානත්වයෙන් දූෂණ විරෝධී ජාතික ක්‍රියාකාරී සැලැස්ම එළි දැක්වුවා.
சட்டங்களை இயற்றுவதற்காக 225 பேர் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். எனினும் அங்கே இயற்றப்படும் சட்டத்திட்டங்கள் தொடர்பாக மக்களுக்கு சரியாக தெரியவில்லை.
මීට පෙර තිබිච්ච අල්ලස් පනත සහ අල්ලස් හෝ දූෂණ විමර්ශන කොමිසන් සභා පනත අනුව අල්ලස් කොමිසම පැවරී තිබුණේ විමර්ශන පැවැත්වීමේ සහ නඩු පැවරීම සම්බන්ධයෙන් වන බලය.
இதுவே பரவலான ஊழலுக்கு வழிவகுத்துள்ளது. இவற்றை நாம் தெரிந்து கொண்டால் எம்மை யாராலும் உபயோகப்படுத்த முடியாது. மக்கள் தமது உரிமைகளை அறிந்து கொள்ள வேண்டும். ஊழல் ஒழிப்பு சட்டத்தின் ஊடாக அனைத்தையும் செய்ய முடியுமாக இருந்தால் அடுத்த 5 வருடங்களில் நாட்டை கட்டியெழுப்ப முடியும்.
හැබැයි දූෂණ විරෝධී පනත මගින් ඊට වඩා විශාල බලතල ප්‍රමාණයක් ලබා මේ අවුරුදු 5 ඇතුළත කරන්න පුළුවන් වුණොත් අපිට යම් තාක් දුරට අපි බලාපොරොත්තු වෙන රට හදාගන්න පුළුවන් වෙයි.
நாட்டில் டெங்கு நோயாளர்களில் 25 வீதமானோர் பாடசாலை செல்லும் வயதுடைய சிறுவர்கள் என தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. 50 வீதமான பாடசாலைகளில் நுளம்புகள் பெருகக்கூடிய இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அதன் சமூக வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார். அவற்றில் 14 வீதமான இடங்களில் நுளம்பு குடம்பிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான நிலைமைகளின் கீழ் பாடசாலை சுற்றானதை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பொறுப்புடன் செயற்பட வேண்டியது மிகவும் முக்கியம் என டெங்கு ஒழிப்பு பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளது. இதனிடையே பாடசாலைகளில் டெங்கு நோயை தடுப்பதற்கான அறிவுறுத்தல்கள் அடங்கிய புதிய சுற்றுநிரூபம் ஒன்று கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய பாடசாலைகளை வலயங்களாக பிரித்து சுத்தப்படுத்துவதற்கும் அதற்கு பொறுப்பு கூறக்கூடிய ஆசிரியர் ஒருவரை நியமிப்பதற்கும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. சுகாதார தரப்பினருடன் இணைந்து பாடசாலைகளை டெங்கு நுளம்புகள் அற்ற வலயமாக மாற்றுவதற்கான விசேட வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனிடையே இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாட்டில் 24,361 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மேலும் 4 லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவை அடுத்த மாதம் வழங்க உள்ளதாக கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தெரிவித்துள்ளது. திட்ட பயனாளர்களை தெரிவு செய்யும் நடவடிக்கைகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக அமைச்சர் கலாநிதி உப்பாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார். 4,20,000 இடைநிலை குடும்பங்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவு கடந்த ஏப்ரல் மாதம் நிறுத்தப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். தற்போது நாடளாவிய ரீதியில் 13,80,000 குடும்பங்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கதாகும். செம்மணி தொடர்பான உண்மை கண்டறியப்பட வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தெரிவிக்கின்றார். கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை கூறினார்.
நேற்றைய தினம் செம்மணியிலே மனித புதைகுழி தோண்டப்படுகிற வேளையிலே அதற்கு அண்மித்த பகுதிகளிலேயும் கூட மனித உடம்புகள் இருப்பதற்கான அறிகுறிகள் தென்பட்டதாக செய்திகள் வந்திருக்கின்றன. இந்த விடயம் நிறுத்தப்படாமல் முழுமையாக அறியப்பட வேண்டும். ஆகையினாலே இதற்கு பின்னணியிலே என்ன நடந்தது, யார் இதற்கு பொறுப்பாளிகள், எந்த காலகட்டத்தில் இது நடந்தது என்ற விடயங்கள் எல்லாம் வெளிப்படையாக தெரிய வேண்டும். அரசாங்கத்திலே நாங்கள் கோருவது, பணம் இல்லை என்றோ வேறு வசதிகள் இல்லை என்றோ சாட்டுப்போக்குகளை சொல்லாமல் முழுமையான பங்களிப்பை அரசாங்கம் கொடுக்க வேண்டும். அதற்கு உண்மை கண்டறியப்பட வேண்டும்.
இலங்கை இந்திய பாதுகாப்பு கலந்துரையாடல் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கோட்டை பகுதியில் உள்ள பாதுகாப்பு தலைமையக வளாகத்தில் நடைபெற்றது. இந்திய பாதுகாப்பு செயலாளர் ராஜேஷ்குமார் சிங் மற்றும் இலங்கை பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தாவின் தலைமையில் இந்த கலந்துரையாடல் நேற்று நடைபெற்றது.
இதன்போது இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல், கடல்சார் பாதுகாப்பை மேம்படுத்துதல், பயிற்சி மூலோபாய செயற்பாடுகளில் ஒத்துழைப்புகளுக்கான புதிய வழிகளை ஆராய்தல் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து இந்த உயர்மட்ட கலந்துரையாடலின் போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இரு நாட்டு சிரேஷ்ட அதிகாரிகள் பங்கேற்ற கலந்துரையாடல்களில் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நீண்டகால பாதுகாப்பு ஒத்துழைப்பை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த கலந்துரையாடலுடன் இணைந்ததாக இந்திய பாதுகாப்பு செயலாளர், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண் ஜெயசேகர, பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தாவும் பிரத்யேகமாக சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் அனைத்து குடிவரவு குடியகழ்வு கரும பீடங்களில் முக அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்கான கேமராக்களை பொருத்துவதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சு தீர்மானித்துள்ளது. தற்போது 8 கரும பீடங்களில் மாத்திரமே கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தற்போது 8 கரும பீடங்களில் மாத்திரமே கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தற்போதைய புதிய திட்டங்களுக்கு அமைவாக சுமார் 30 குடிவரவு குடியகழ்வு கருமபீடங்களுக்காக பாதுகாப்பு கேமராக்களை போலீசாரின் உதவியுடன் பொருத்தியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள், பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்கள் மற்றும் குற்றங்களுடன் தொடர்புடையோர் வெளிநாடுகளுக்கு செல்லும் போதும் வெளிநாடுகளிலிருந்து வருகை தரும் போதும் அவர்களை அடையாளம் காண்பதற்கான சந்தர்ப்பம் இதனூடாக கிட்டும் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் 24 மணித்தியாலங்களும் கண்காணிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முகங்களை அடையாளம் காணும் பாதுகாப்பு கேமராக்கள் அனைத்து கருமபீடங்களிலும் பொருத்தப்படும் வரை தற்போது கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ள கருமபீடங்களை அனைத்து சந்தர்ப்பங்களிலும் பயன்படுத்துமாறு குடிவரவு குடியகழ்வு பிரிவின் அனைத்து அதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியுள்ளார். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுவோர் சட்டவிரோதமாக நாட்டை விட்டு செல்வதை தடுப்பதற்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை விமான நிலையங்களை அண்மித்த பகுதிகளில் முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு தாளங்குடா பிரதான வீதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளார். காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தாளங்குடா பகுதியில் கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதியில் பயணித்த வேனும் மோட்டார் சைக்கிளும் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த 21 வயது இளைஞன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஒருவர் காயமடைந்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்துடன் தொடர்புடைய வேன் சாரதியை காத்தான்குடி போலீசார் கைது செய்துள்ளனர். விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரச பொசன் உற்சவம் தொடர்பிலான மக்களுக்கு தெளிவூட்டும் ஊடக சந்திப்பொன்று அனுராதபுரத்தில் நேற்று நடைபெற்றது.
ජාතික පොසොන් උත්සවය මෙවරත් අනුරාධපුරයේ මිහින්තලේ
தேசிய பொசன் நிகழ்வு இம்முறையும் அனுராதபுரத்தின் மிகிந்தலையை மையமாக கொண்டு நடைபெறவுள்ளது. ஜூன் மாதம் 10ஆம் திகதி பொசன் போயா தினம். அத்துடன் இம்முறை உங்களுடைய வசதிகளை கருத்தில் கொண்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தொலைபேசி செயலி ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. வீதிகள் மற்றும் ஏனைய அத்தியாவசிய விடயங்களை அறிந்து கொள்வதற்காக இது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. ஊடகங்களின் ஊடாக அவற்றை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அந்த தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி கொண்டு நேரத்தை முகாமைத்துவம் செய்து அந்த பணிகளை செய்ய முடியும் என்பதை நினைவுபடுத்துகின்றேன். மற்றும் ஒரு விடயமும் இருக்கிறது. இம்முறை பொசன் நிகழ்வில் பிளாஸ்டிக் போன்ற பொருட்களை இந்த பூமிக்குள் எடுத்து வர வேண்டாம். நீங்கள் இந்த சூழலில் கழிவுகளை வீசாமல் இருப்பீர்களாயின் அதுவும் ஒரு புண்ணியமாகும். வழிபாடு செய்து புண்ணியம் பெறுவதைப் போல அதுவும் புண்ணியம் பெறும் வழிமுறையாகும்.
වඩා වැඩි පින්කමක් ඒක වෙන්න පුළුවන්. තෙරුවන්.
ஸ்ரீ விபீஷ்ணர் பட்டாபிஷேக நிகழ்வு தமிழகத்தின் ராமேஸ்வரத்தில் உள்ள கோதண்டராமர் ஆலயத்தில் நேற்று நடைபெற்றது.
ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் இரண்டாம் நாள் ராமலிங்க பிரதிஷ்டை விழாவையொட்டி தனுஷ்கோடி அருகே கோதண்டராமர் கோவிலில் ஸ்ரீராமர் விபீஷணருக்கு பட்டாபிஷேகம் சூட்டிய வரலாற்று வைபவத்தை மையப்படுத்திய நிகழ்வு கோதண்டராமர் ஆலயத்தில் நேற்று இடம்பெற்றது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் ராமலிங்க பிரதிஷ்டை இரண்டாம் நாள் விழாவையொட்டி கோவிலிலிருந்து ராமர், சீதை, லக்ஷ்மணர், விபீஷணர் உள்ளிட்ட உற்சவ மூர்த்திகள் புறப்பட்டு கோதண்டராமர் கோவிலில் நேற்று எழுந்தருளினர். இதனையடுத்து விபீஷணருக்கு தலைப்பாகை அணிவிக்கப்பட்டு பட்டாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீராமர் மற்றும் விபீஷணருக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. பட்டாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.